பேப்பரை கொடுத்தோன்னு வாங்கிருந்தியா? எல்லா வேலைக்கு நானே போயிட்டு இருக்க முடியுமா? எத்தனை வாட்டியா சொல்றது?
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். அடடடா, பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரியும், ஆஹா அந்த மண்டையில இருந்த கொண்டைய மறந்துட்டியடா அப்படிங்கிற மாதிரியும் தான் நேற்று நடந்திருக்கு இந்த விஜயோட கட்சி பண்ண வேலை. திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காகவே திமுகவாலேயே உருவாக்கப்பட்டு திமுகவாலேயே வளர்த்து வரப்பட கட்சி தான் விஜயோட கட்சி அப்படிங்கிறத நேற்று தெள்ள தெளிவா எல்லா தமிழக மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படின்னு சொல்ற கேட்குறீங்களா? சொல்றேன் வாங்க. அதாவது திமுக காரங்க செய்கிற ஒவ்வொரு தவறுகளையும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த விதத்துல சமீபத்தில் சுட்டி காட்டப்பட்ட சில விஷயங்களை உதயநிதி பெருசாக்கி உதயநிதியா அண்ணாமலையா அப்படின்னு கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. தற்போது உதயநிதிக்கும் அண்ணாமலைக்கும் நேரடியாகவே வார்த்தை போர் மோதிக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுக காரங்க கெட் அவுட் மோடி அப்படின்னு ட்விட்டரில் ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. அதை பார்த்துட்டு உடனே இன்னையிலிருந்து நாளைக்கு காலை வரைக்கும் உங்கள் டைம் திமுக காரங்களுக்கு சொல்கிறாரு. இன்னையிலிருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் உங்கள் டைம், உங்களால் எவ்வளவு ட்ரெண்டு பண்ண முடியுமோ பண்ணுங்க. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி விட்றேன். நாளைக்கு ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் ட்ரெண்ட் பண்ணுறோம், யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், உங்களை விட எவ்வளவோ பல மடங்கு நாங்கள் பண்ணி காட்டுவோம் அப்படின்னு சவால் விட்டார். அதே மாதிரி அவர் தொடங்கி வச்ச உடனே சில மணி நேரத்திலே பல லட்சக்கணக்கானவங்க ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவோட ட்ரெண்டிங்கில் நாலு மடங்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களும் பொதுமக்களும் கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ண அது மிகப்பெரிய அளவில் உலகிலேயே மிகப்பெரிய ட்ரெண்டாக உருவாச்சு. இதில் எப்படி விஜய் வந்தாருன்னு பார்க்குறீங்களா? அதுதான் சொல்கிறேன். அதாவது இந்த நேரத்தில், அதாவது திமுகவுக்கு எதிராக கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் சம்பந்தம் இல்லாமல் விஜய் அவர்களோட கட்சிக்காரங்க tvk ஃபார்ட்டி என் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எதுக்கு? திமுகவுக்கு எதிராக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறத திசை மாற்றி விடுறதுக்காகவும் அந்த எதிர்ப்புகளை திருப்பி விடுறதுக்காகவும் பாஜகவுக்கு ஆதரவாக போகிறவங்களை திசை மாற்றி விடுறதுக்காகவும் அவர் பண்ண வேலை தான் இந்த அன்னைக்கு கரெக்டாக. ஏன் எவ்வளவோ நாள் இருக்குது, நாளைக்கு பண்ணுங்கள், நாளான்னைக்கு பண்ணுங்கள், முதல் நாள் பண்ணியிருக்கலாம். கரெக்டாக அதே நாள் எதுக்காக நீங்கள் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்க? இதுதான் இதுதான் திமுகவோட கைத்தடியாக இருக்கிற விஜயோட கட்சி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அப்படின்னு தமிழக மக்கள் அனைவரும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு காமெடினா, bjp வந்த ட்ரெண்டிங்கை விட ஒரு சிறு துளி தான் விஜயோட கட்சிக்காரங்களுக்கு ட்ரெண்டிங் ஆச்சுங்கிறது மிகப்பெரிய காமெடியான ஒரு விஷயமா இருந்துச்சு.
கடைசியில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சவால் விட்ட மாதிரியே திமுக காரங்களோட ட்ரெண்டிங்கை விட நாலு மடங்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் சேர்ந்து கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு அளவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தாங்கிறது தான் உண்மையான நிதர்சனம். இதுவே தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் தொடரும் அப்படிங்கிறது தமிழக மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இதே போல தான் தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் திமுக வெற்றி பெறதுக்காக திமுகவுக்கு கொடுக்குற ஒரு வாக்காத்தான் தமிழக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும்னு ஒவ்வொரு அரசியல் விமர்சகர்களும் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.